Chettinad special Rangoon puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஈவினிங் snacks ஆக கொடுக்கலாம். சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அயன் கண்டென்ட் வந்து அதிகமானது, வெல்லம் சேர்த்திருக்கிறதுனால. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு முந்திரி திராட்சையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ உங்களுக்கு பிடித்தமான அளவில் முந்திரி திராட்சை வந்து போட்டுக்கலாம். நம்ம 1/4 கப் வரைக்குமே போடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துடலாம். இப்போ தேங்காய் வந்து 1 கப் போடுவோம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் போட்டுக்கலாம். ஸோ தேங்காய் பிடிக்காதவங்க கொஞ்சம் இதை வந்து கம்மி பண்ணிக்கலாம். 1/2 கப் போட்டுக்கலாம் நீங்கள். ஸோ இதையுமே நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்படி ரோஸ்ட் பண்ணும்போது 2 நாள் வச்சுருக்கும் போது கூட இது கெட்டு போகாது. ஸோ இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இதே பேனில் தான் நம்ம ரவையுமே போட்டு வறுக்க போகிறோம். ஸோ குழந்தைகளுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஈவினிங் snacks ன்னு சொல்லலாம். இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜியை கொடுக்கும். இப்போ அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு 1 கப் ரவா போடலாம். நான் சின்ன கப்பு தான் எடுத்திருக்கேன். இதை போட்டுட்டு ரவை வந்து நல்லா வறுபடணும். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும். ஸோ மொத்தமாகவே நம்மளுக்கு செய்கிறதுக்கு 15 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம முடிச்சிடலாம் எல்லாத்தையுமே. வறுத்த ரவையாக இருந்தாலுமே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கூட. அப்போ தான் ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் சொத சொதன்னு இல்லாமல் உதிரி உதிரியாக வரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி ஊற்றணும். இதுதான் அளவு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரன்னியாக வேணும்னா 4 கப் ஊற்றலாம். உதிரி உதிரியாக இன்னும் உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா 2 கப் ஊற்றலாம். ஆனால் பர்ஃபெக்டாக செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3 கப்பு தான். இது வந்து கொஞ்சம் கொதிக்கணும். இது கொதிச்சதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி நீங்கள் எது வேணாலும் போடலாம். நான் 1 கப் போட்டிருக்கேன் நாட்டு சர்க்கரை. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா 1.5 கப் கூட போடலாம், ஸ்வீட் அதிகமாக பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க. அதுக்கப்புறமா அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வறுத்து வச்ச ரவையை நல்லா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும். அதாவது கைவிடாமல் கிளறணும், இல்லை அப்படின்னா கட்டி போடும்னு சொல்லுவாங்க. நல்லா கொதிக்கும்போது போடும்போது உங்களுக்கு அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி நெய் அதிகமாக பிடிக்காதவங்க ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூனோட நிறுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் 1/4 கப் நெய் கூட இதில் ஊற்றலாம். மூடி ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சதுன்னா போதும். ஸோ நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுகர் சிரப்போடு சேர்த்து அந்த ரவை வந்து நல்லா வெந்துடும். ஸோ ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஓவராக வந்து பீட் பண்ணக்கூடாது. களி கிளற மாதிரி நீங்கள் கிளறினீங்க அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. ஸோ ஜென்டிலாக தான் இதை மிக்ஸ் பண்ணணும். ஃப்ளேவருக்கு வந்து நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் நெய். நான் வந்து நெய் எல்லாமே ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல், பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான recipe ன்னு சொல்லலாம் பிகினர்ஸ்க்கு. இப்போது வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறமா தேங்காய் இதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே கூட மிக்ஸ் பண்ணலாம்.
ஸோ இதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 recipe போட்டிருக்கேன் நான் uthami Kitchenல. ஸ்ரீரங்கம் ஜீரா இதே மாதிரியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து rava kesari, அதுக்கப்புறம் பனானா ஷீரான்னு சொல்லிட்டு, ஸோ எல்லாமே நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி. இது அப்படியே வந்து வாழை இலையில வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை கற்பூரம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு அரை கடுகு சைஸ் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. 15 இயர்ஸ்க்கு மேலேயே ரன் பண்ணிகிட்ருக்கோம். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை 19 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.